உலக புகழ் பெற்ற நிறைய வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து வேறு ஜோதிடம் வேறு, இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
நிச்சயமாமா, மக்களுக்கு இது ரொம்ப அவசியமாக கொடுக்க வேண்டிய ஒரு பதிவு. அந்த உலக புகழ்பெற்ற வாஸ்து நிபுணர் போட்ட பதிவை நானும் பார்த்தேன். ரொம்ப அதிகமான பார்வையாளர்கள், அதிகமான பாராட்டுகள் பெற்ற ஒரு பதிவு. வியந்து போயிட்டேன், இவ்வளோ பார்வையாளர்களா அப்படின்னு. இப்போ மனிதனுடைய வாழ்க்கையில மனிதனுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வை கொடுக்கிறது பெயர் தான் சாஸ்திரங்கள். அந்த சாஸ்திரத்துல நிறைய வகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல அனைவருமே அறிந்த ஒன்று ஜோதிட சாஸ்திரம். ஒரு மனிதனுடைய மனத்தை திடப்படுத்த வேண்டும் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம். உடலை திடப்படுத்த வேண்டும் என்றால் இந்த இடத்துல மருத்துவ நிலையில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள். இப்போ இந்த பூமியில ஒரு மனிதன் நல்லா வாழுவதற்கு தேவையான இரண்டு மிக முக்கியமான காரணிகள் இருக்கிறது. ஒன்று மனம், இன்னொன்று உடல். இந்த மனம் உடல் இது ரெண்டுமே சரியா இயங்கணும்னா அங்க பஞ்சபூதம் மிக மிக அவசியம். இந்த உலகத்துல படித்த யாரிடம் கேட்டாலும் சொல்லுவாங்க, மனதிற்கும் நோய்க்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு. ஒரு மனிதன் எந்த அளவிற்கு மனத்தெளிவோடு இருக்கிறாரோ அந்த அளவிற்கு உடல் தெளிவு என்பது உண்டு. அப்போ இந்த இடத்துல நாம அடிப்படையில ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த ஜோதிடம் அப்படின்றது நவகிரக அடிப்படையில் இருக்கிறது, வாஸ்துவும் நவகிரகத்தின் அடிப்படையிலேயே தான் இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஜோதிடம், வாஸ்து, மருத்துவம் இது மூன்றுமே பஞ்சபூதம் இல்லாம எதுவுமே கிடையாது. எந்த பூதம் ஒரு மனிதனுக்கு பலகீனமாக இருக்கிறதோ அந்த பூதம் சம்பந்தப்பட்ட எண்ணோட்டங்களில் அவனுக்கு பிரச்சனையும், அந்த எண்ணோட்டங்களால் அவனுடைய உடலில் பிரச்சனையும், அந்த உடல் பிரச்சனையோடு அவனுக்கு வாழ்வியல் பிரச்சனையும் இருக்கும் அப்படின்றதுதான் சித்த மருத்துவம் சொல்கிறது. இதையத்தான் ஜோதிடமும் சொல்கிறது, இதைத்தான் வாஸ்து சாஸ்திரமும் சொல்லுது.